இப்போ நம்ம வெள்ளை சுண்டல் குருமா செய்ய போகிறோம். இதுக்கு இதுக்கு இந்த இரநூறு கிராம் சுண்டல் போட்டாச்சு. இதை நைட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே காலையில் பார்க்கலாம். சுண்டல் ஊறிட்டான்னு பார்க்கறதுக்குள்ளேயும் அதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் தேங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, தக்காளி பழம், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் கொஞ்சம், கடல் பாசி, பட்டை, பூண்டு சொன்னேன்ல, அது இவ்வளோ அளவு போதும். இவ்வளோ பொருள் தான் அரைக்க தேவையான பொருட்கள். அரைக்க தேவையான பொருட்களை நம்ம தக்காளி பழம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன கடல் பாசி, கொஞ்சம் பட்டை, அப்புறம் தேங்காய். இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் கொஞ்சம் பொரிக்கடலையும் போட்டுக்கலாம். போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அது கூட நம்ம மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் அது கூட போட்டுக்கலாம், ஒரு சிட்டிகை போல். நேற்று நைட்டு ஊற வச்சுருந்தோம்ல, அந்த சுண்டல் நல்லா ஊறிட்டு நான் அலசி வச்சுக்கிறேன். அது கூட ஒரு சின்ன உருளைக்கிழங்கு வெட்டி அதையும் நல்லா கழுவி வச்சுக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பல்லாரி, ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, கருவேப்பிலை, அதுக்கு தேவையான கல் உப்பு, இவ்வளோ தான். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், அப்பெல்லாம் கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் பச்சை வடை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு உள்ளே போட்டுக்கலாம். பச்சை வடை போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கழுவி வச்ச கொண்டைக்கடலை, உருளைக்கிழங்கு, கழுவி வச்ச கொண்டைக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு இருக்கா எல்லாம் பார்த்துக்கணும். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு முக்கால்வாசி தீயில அஞ்சு அல்லது ஆறு விசில், ஃபுல் தீயில வைக்கக்கூடாது, அஞ்சு அல்லது ஆறு விசில் வச்சுட்டு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ அஞ்சாறு விசில் வந்துட்டு நம்ம குக்கர் திறந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குது. சூப்பர் சென்னா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா வரும். நன்றாக சமைத்து வளமுடன் வாழ வாழ்த்துக்கள்.